வாட்டம் இன்னைக்கு ஏமாத்தான் வாடா, நான் பாத்துக்கிறேன்.
பந்தலுக்கு வர சொல்றாள் கச்சிலை. அவளை தேடி எங்கெங்கோ சரி வருத்தே வருகிறேன். கச்சிலையை பாருப்பா. கச்சிலை, கச்சிலை, என்னடாச்சு உனக்கு? கச்சிலை, என்னாச்சு? என்ன
என்கிட்ட பேசாதீங்க, உங்க மேல நான் கோவத்துல இருக்கிறேன்.
என் மீது உனக்கு கோபமா?
ஆமா,
அடிப்பாவி, என் மீது உனக்கு என்ன கோபம்? அப்படி நான் என்ன செய்து விட்டேன்?
இங்க வந்து தங்குகிறேன் என்று சொன்னது எத்தனை நாட்கள்?
அடடே, அதை சொல்கிறாயா? ஏதோ அன்று இருக்கும் உன்னுடைய மோகத்தினால் ஒரு நாள் இரவு சொல்லிவிட்டேன், அதற்காக கோபித்துக் கொண்டாய்.
ஒரே ஒரு நாள் இரவு தங்குகிறேன் என்று சொன்னவர் தற்போது 9 மாத காலமாக எங்கே தங்கிவிட்டீர்கள்?
என்ன, நான் இங்கு வந்து 9 மாதம் விட்டதா?
ஆமா,
கச்சிலை, உன் அழகை பார்த்தேனே தவிர
வானா வானா, அழகு வானா, தெரியும் அவளுக்கு சொல்லிட்டாளுங்க.
இல்லடி, நீ அழகுதான்.
கீழே போனவொடனே சொல்லிட்டாங்க, பல்லுக்குள்ள பெருசாகுது, டொக்கு டாரிமாக்குது.
அப்படியா? இருந்தாலும் உன்னை பார்த்த மோகத்தினால்
போதும், அழகு வானா, கட் பண்ணு.
உன்னை நான் பார்க்கவே இல்லை.
அப்படி சொல்லு.
உன்னை பார்க்காத மோகத்தினால் நான் எனக்கு திருமணம் மறந்து விட்டேன்.
அப்படியா?
ஆமாம்,
ஒரு நாட்டு மன்னவர் என்றார். வந்த வேலை முடிந்தவுடனே நாட்டுக்கு திரும்பி சென்றிருக்க வேண்டும்.
உண்மைதான்.
நீங்கள் இங்கே தங்கிவிட்ட காரணத்தினால் இந்த நாட்டுக்கே நீங்கள் மன்னவரா என்ற சந்தேகம் என்னுடைய மனதிலே ஆழமாக இருக்கிறது.
ஏ கச்சிலை, என்ன வார்த்தை உரைக்கின்றாய்? ஒரு நாட்டு மன்னவனை பார்த்து நீங்கள் மன்னன் தான் என்று கேட்கிறாயே, இப்படிப்பட்ட சந்தேகம் என் மீது உனக்கு எப்படி வந்தது?
அப்படி என்றால் உங்களுடைய நாட்டுக்கு என்னை அழைத்துச் செல்லுங்கள்.
என்னுடைய நாட்டுக்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும்.
ஆமா, நிச்சயமாக நம்புகின்றேன், இந்த நாட்டுக்கு நீங்கள் தான் மன்னவர்.
அப்படி அழைத்து சென்று விட்டால் இப்போதே புறப்படு. என் நாட்டு இப்போது அழைத்து சென்று ஓடிவா, ஓடிவா. எழுதுமே எழுத முடியல.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி
கதையே போறது.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி குடி போக பாக்குதம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்கிறம்மா, பாக்கி வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுக்கிறம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணி சாதி சனோ ஒத்தையடி பாறையிலே ஒரு தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட
கச்சிலை, ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி. கச்சிலை, என் நாட்டை பார்க்க வேண்டும் ஆசை.
ஆ ஆமாங்க,
இவ்வளவு தாம நொண்டி ஆட்டம் போட்டு வர எங்கடி போன?
ஸ்டேஜ் கொஞ்சம் ஹைட்டாக போட்டுக்கிறாங்க, அப்படிதான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்படியா? இருந்தாலும் கச்சிலை, இதோ பார், இதிலிருந்து என் கனகபுர நாட்டின் எல்லை ஆரம்பம்.
ஆ என்னங்க கரையல்னுக்குது?
ஏண்டி இங்க அந்த ஆரம்பத்தை பாருன்னாக்கா உள்ள சந்தை பாக்குற.
ஓ
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
அப்படியா?
எல்லையே இவ்வளவு அழகாக இருக்கின்றது என்றால் அரண்மனை எவ்வளவு?
எவ்வளோ பெருசா எவ்வளோ அழகா இருக்கும்.
என்னுடைய அரண்மனை பார்க்க வேண்டுமா?
ஆமாங்க.
ஓடிவா.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு கத்தியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்து காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்து கண்ணு ரெண்டும் கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்த்து ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட. ஐயோ ஆண்டவா, என்னால் ஒரு அடி கூட எடுத்து நடக்க முடியவில்லையே இறைவா.
கச்சிலை, ஓடிவா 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 ஓடிவா.
ஆ ஆ
கச்சிலை, இதோ பார், இதுதான் என் நாட்டின் அரண்மனை.
துரா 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 துரா.
வந்த உடனே திரா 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 திரா. என்னடி திரா திரா?
அது எங்களுக்கு ஏரி வேலை பாச.
நல்லா இருக்குது பாசு இது. அப்படியா? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏய், நீ என்ன ஒன்றா பேச மூஞ்சி அப்படி காமி பயமா இருக்குது.
நாங்கள் என்ன பண்றது, அப்படிதான் இருக்கும்.
கச்சிலை, என் நாட்டு அரண்மனை பார்த்தா எப்படி இருக்கிறது?
அத்தான், அரண்மனை எவ்வளவு அழகாக இருக்கிறது. அரண்மனை உள்ளே இருப்பது யார்? என்னுடைய அத்தையா, மச்சனா, மாமனாரா, மாமாவா, நாத்தனாரா, கோயந்தனாரா, யாருங்க உள்ள இருக்கிறது?
கச்சிலை, அரண்மனையில் உனக்கு மாமனாரும் மாமியாரும் நாத்தனாரும் மூத்தார் எவருமே கிடையாது.
யாருமே இல்லையா?
ஆமாம், உள்ளே யார் இருப்பாள் தெரியுமா?
அப்படின்னா உள்ள இருக்கிறது யாருங்க? யாருங்க?
என்னுடைய மனைவி கணவனை தான் இருப்பாள்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
டோர் லாக் பண்றீ. கல்யாணம் ஆகிறதுக்கு எந்த கத்து கத்துற?
என் கண்ணை கலங்க வச்சு இந்த பொண்ணை புலம்ப வச்சுட்டியா என் பட்டு குஞ்சு ராஜோ. இந்த பொண்ணை புலம்ப வச்சு என் கண்ணை கலங்க வச்சுட்டியா என் சவர குஞ்சு ராஜோ. ஓ என் ராஜா ஓ சீமானே. எதுக்கு வாசிக்கிறானுங்களோ இல்லையோ, இதுக்கு நல்லா வாசிக்கிறானுங்க. உனக்கு ஏன்டா கல்யாணம் ஆகுது என்கிட்ட சொல்லல கோபால?
கச்சிலை, எனக்கு திருமணம் ஆன நான் சொல்லவில்லையா?
எங்க சொல்றீங்கடா அப்பா எங்க முக்காவாசி பேர்.
கச்சிலை, உன்னை பார்த்து உன் மீது ஆசை கொண்டு விட்டேன். அந்த ஆசையால் எனக்கு திருமணம் அதே மறந்து விட்டேன்.
அப்படின்னா உள்ள குத்தி எங்க அக்காவா?
உண்மைதான்.
ஏன்னா எனக்கு முன்னாடி வந்தா இல்ல.
அப்படித்தான்.
சரி, அக்கா இடத்துல போயிட்டு கல்யாணத்துக்கு சம்மதத்தை மட்டும் வாங்கிக்கணுமா?
அப்படியா? உனக்கும் எனக்கு திருமணம் சமத்தை பெற்று வர வேண்டும், அவ்வளவுதானே? இதோ ஒரு நொடியில் வருகிறேன்.
இருங்க.
என்ன
பெண்ணாக பிறந்தவர்கள் எதை வேண்டுமானால் விட்டுக் கொடுத்து விடுவார்கள். தான் தொட்டு தாலி கட்டி கணவன் கூனோ குருடோ செவிடோ குடமோ மடமோ
சரி, ஊனோ குருடோ செவிடோ, அதுக்கு குடமா மொடமா?
அது ஒரு ஃப்ளோவில் அப்படிதான் ஒரு கம்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அவங்க எப்படி இருந்தாலும் பெண்களாக பிறந்தவர்கள் விட்டே கொடுக்க மாட்டாங்க.
அதனால
அதுவும் இந்த ஓச்சத்தில் இருக்கிறவங்களும் திரு அந்த அக்காத்திங்க அப்படியே.
ஓச்சம்.
ஆமா, ஓச்சம் இல்லை ஓச்சலாம்.
அப்படியா? ஓச்சலம். ஓகே.
அதனால அவளுங்க கிட்ட போய் பக்குவமா சொல்லி திருமணத்திற்கு உண்டான சம்மதத்தை வாங்கிக்கணும்.
என்னவென்று சொல்வது?
கானகத்தில் ஒரு பெண்ணை பார்த்தேன், அவள் திருமணத்திற்காக அழைத்து கொண்டு வச்சு, கானகத்தில் ஒரு பெண்ணை பார்த்தேன், அவள் கானகத்தில் இருக்கக்கூடிய மிருகத்திலிருந்து என்னை காப்பாற்றினால் அவளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லணும்.
கானகத்தில் ஒரு பெண்ணை பற்றி அப்படி சொல்லுமா?
ஐயோ, இதுதான் வேணான்றது.
அப்படியா? ஆகட்டும்,
பார்த்து பக்குவமா கேட்டு வாங்க.
உடனே வருகிறேன்.
அது வரைக்கும் நான் இங்கே
அது வரைக்கும் அதோ பார்த்தாயா என் நாட்டின் என்னது விருந்தினர் மாளிகை, அங்கே சென்று உறங்கிக் கொண்டு பிறகு வருகிறேன்.
விருந்தினர் மாளிகை வியாபாரத்துக்கு அதுலேயே உட்காந்துங்கிறேன்.
ஆகட்டும். நான் காட்டுக்கு சென்று 9 மாதங்கள் ஆகியது. ஆனால் 9 மாத காலத்தில் என்னுடைய மனைவி அரண்மனை தன்னந்தனி எப்படித்தான் இருக்கின்ற கனகவல்லியை பார்க்க வேண்டும். கனகவல்லியை பார்த்து எப்படி நாட்களாகிவிட்டது. உள்ளே சென்று என்னுடைய மனைவி நான் பார்க்க வேண்டும். கனகவல்லி, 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 எப்படி இருக்கின்றாய் கனகவல்லி?
என்னங்க அத்தா? நலமாக தாங்க இருக்க.
கனகவல்லி, நான் காட்டுக்கு சென்றேன் வேட்டையாட.
என்னங்க?
அங்கே வேட்டையாடி விட்டு மக்கள் கூட தீர்த்து விட்டு வருவதற்கு சில மாதங்கள் ஆகிவிட்டது.
அப்படியா?
அரண்மனை உனக்கு ஏதாவது?
எந்த ஒரு குறையுமே இல்லைங்க அத்தான்.
அப்படியா?
ஆனால் ஒன்றுங்க, உங்களுக்காக நான் மிகப்பெரிய பரிசு ஒன்று வைத்திருக்கிறேன் அத்தான்.
என்ன எனக்காக நீ பரிசு வைத்திருக்கின்றாயா?
ஆமாங்க.
கனகவல்லி, என்னது?
என்னங்க என்ன பரிசு தெரியுமா?
என்ன?
இப்பொழுது நானும் 9 மாதம் நிறை மாதம் கர்ப்பமா இருக்குங்க.
நீ கர்ப்பமாக இருக்கின்றாயா? அடியே செல்லமே, இத்தனை ஆண்டு காலமாக நாட்டு மக்கள் குழந்தைகளுக்காக நம்மை எல்லாம் அவதூறாக பேசினார்கள்.
என்னங்க? உண்மைதாங்க.
ஆண்டவன் பார்த்தாயா, தகுந்த நேரத்தில் நமக்காக குழந்தை கொடுக்கின்றான். நீ இனிமேலும் நடக்கக்கூடாது. அமரு அமரு அமரு.
கனகவல்லி, உன் வயிற்றிலே இருக்கும் குழந்தையின் ஓசை காது வழியாக கேட்கிறது.
என்னங்க, நீங்கள் பாடிய பாடலை கேட்டு குழந்தையே கத்துதுங்க.
அப்படியா கனகவல்லி?
ஆ, என்னங்க?
இனி முதற்கொண்டு உன் கைக்கு கையாக, காலுக்கு காலாக, தோலுக்கு தோலாக இனி முதற்கொண்டு உனக்கு அத்தனை பணிவிட நான் தானே செய்வேன்.
கையாகவும் காலாகவும் தோலாகவும். அப்படியாங்க?
இருந்தாலும் கனகவல்லி, இந்த நல்ல நேரத்தில் உன்னிடத்தில் ஒரு செய்தி சொல்லப் போகின்றேன்.
இருந்தாலும் என்னங்க செய்தி?
கனகவல்லி, நான் காட்டுக்கு சென்றேனே வேட்டையாட, அங்கிருந்து ஒரு விருந்தினர் அழைத்து வந்திருக்க நம்முடைய மாளிகைக்கு.
என்னங்க? ஆமாங்க. விருந்தினரா?
உண்மைதான்.
என்னங்க, விருந்தினரை எப்பொழுதுமே காக்க வைக்க கூடாதுங்க.
என்ன? அப்படியா
அதனால அந்த விருந்தினரை சீக்கிரமா அழைச்சின்னு வாங்க.
கனகவல்லி?
என்னங்க?
இப்போது அது விருந்து நடத்தி வரட்டுமா?
அப்படியே ஆகட்டுங்க.
ஆகட்டும். கச்சிலை, கச்சிலை, கச்சிலை.
வா குட்டியா போ. மாடு வந்துச்சு, பால் கறக்கணுமா?
ஏண்டியா மாடு வந்து பால் போறியா? ஏய், அப்பவே பெரியவங்க சொல்லிருக்காங்க, பாலுக்காரன் பொண்ணை யாரும் லவ் பண்ணாதீங்கன்னா 4 மணி ஆச்சு டப்பா வச்சுன்னு ரோட்டுக்கு போவான்னு சொன்னாங்க.
என்னன்னு
ஏண்டியா உன்னை நான் எங்க இருக்க சொன்னேன், எங்க இருக்கிற நீ?
விருந்தினர் மாளிகையிலே காத்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
ஆமா, எங்க ஜாதி சக்க மக்க மசாலா கூட பேசுங்க.
வாய்க்குள்ள கொய கொயன்னு என்ன சாப்பிடுங்கிற?
ஆமா, உள்ள போயிட்டு அக்கா எடுத்து திருமணத்துக்கு உண்டான சம்மதத்தை தானே வாங்கிட்டு வர சொன்னேன். அங்க போயிட்டு யாரோ மீன் விற்கிற பொம்பளை கிட்ட பேசுங்க. யார் அது?
ஏண்டி இவளை பார்த்தா உனக்கு மீன் விற்கிற பொம்பளை மாதிரி இருக்குது.
ஆ, யார் அது?
இவள் யார் தெரியுமா?
ஆ
இந்நாட்டு மகாராணி, என்னுடைய மனைவி கனகவல்லி.
ஆ,
எப்படி இருக்கின்றாள் பார். என்னடி ஔவையார் மாதிரி பேசுற?
என்னங்க வயிறு வீங்கி போடுது அக்காக்கு?
வயிறு ஏண்டி
வீங்கி போடுது.
அக்கா கேஸ் ட்ரபிள் வா.
ஒரு பெண்ணாகப்பட்டவன் ஒரு பெண்ணை பார்த்து இப்படி பேசலாமா? என்னுடைய மனைவி இப்ப எப்படி இருக்கிறா தெரியுமா?
எப்படி இருக்கின்றார்கள்?
9 மாதம் கர்ப்பமாக இருக்கின்றாள். அது மட்டும் இல்லடி, நான் தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன்.
நான் தான் மெட்டலு, நான் தான் லூசு, நான் தான் பைத்தியம். முதல் முறையா அப்பங்காரன் ஆக போறவனா பைத்தியம் ஆயிடுங்களா?
கத்திரை, ஒரு குழந்தையாகப்பட்டது மண்ணிலே பிறந்து ஒருவனை பார்த்து அப்பா என்று அழைக்கிறதே அவனுக்கு அளவில்லாத சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை தான் இப்ப நான் அறிந்து கொடுத்தேன்.
என்னங்க?
என்னம்மா?
என்னங்க வெளியில தெருநாய் சத்தம் அதிகமா கேக்குது.
அப்படியா? இப்போது கார்பரேஷன் வண்டிக்கு போன் பண்றேன், அந்த நாயெல்லாம் அடிச்சு விரட்டி தூக்கி போடுறேன்.
என்னங்க, வண்டியெல்லாம் வரத்துக்கு லேட் ஆகும்.
என்ன? அப்படியா?
அதனால கல் எடுத்து நாய் காலை உடைங்க.
காலை உடைக்காத மூக்கு தான்.
என்னங்க, அந்த நாய்க்கு அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க.
என்னம்மா? பிறகு என்ன உனக்கு கை வலிக்கிறதா?
ஆமாங்க.
என் செல்லத்துக்கு கை வலிக்கிறதா?
ஆ,
அது என் செல்லம் எங்கே? இங்க வலிக்கிறதா? இங்க வலிக்கிறதா?
அழுத்துற அழுத்துற போட்ட
இங்க வலிக்கிறதா?
என்னங்க, எனக்கு காலும் வலிக்குதுங்க.
என்ன கால் வலிக்கிறதா?
ஆ,
செல்லம் எங்கே? இங்க வலிக்கிறதா? உனக்கு நான் இருக்கிறேன்.
ஐயோ பொண்டாட்டிய பார்த்த உடனே கூத்தி
கத்திரை
என்னங்க கை கால் வலி எல்லாம் போயிடுச்சு.
என்ன போயிடுச்சா? போயிடுச்சா?
ஆமாங்க, இப்ப எனக்கு ஒரு ஆசை வந்திருக்குதுங்க.
என்னது உனக்கு ஆசையா?
ஆமாங்க.
என் மனைவிக்கு ஆசையா? கனகவல்லி, என்ன ஒரு ஆசையாக இருந்தால் கணவன் இருக்கின்றேன் என்று சொன்னால் தீர்த்து வைக்கின்றேன்.
என்னங்க அது எப்படிங்க நான் சொல்லுவேன்?
என்ன கனகவல்லி, என்ன இது வார்த்தை?
கிளி கொஞ்சம் நாய் நக்கு.
நீ சொன்னால் எனக்கு தெரியும்.
என்னங்க அது வந்து வந்து அது வந்து வந்து போங்க, எனக்கு வெக்கமா இருக்குது.
என்ன வந்து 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 ஐயோ கனகவல்லி, கட்டிய கணவனத்தில் வைக்கிறதற்கு
என்னங்க
தேகலா பாத்தீங்க வந்து
கனகவல்லி எதுவாக அந்த சொன்னால் தீர்த்து வைக்கிறேன்.
எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
என்ன முத்தம் வேண்டுமா?
ஆமாங்க.
குடுறா கோபால குடு.
பார்த்தீர்களா? கட்டிய மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது கணவன் எதை கேட்டாலும் கொடுப்பார் என்ன நம்பிக்கையோடு என் மனைவி முத்தத்தை கேட்கிறாளே. சரி, என்ன செய்வது? கொடுத்து தான் தீர வேண்டும். பெண்கள் அனைவரும் ஒரே 5 நிமிஷம் கண்ண முடிக்குங்க.
ஆமா எப்பா, நாங்க துட்டு குடுத்துட்டு கண்ண முடிக்கிறோம் பாருங்க.
கனகவல்லி,
என்னங்க சீக்கிரமா கொடுங்க.
கொடுக்கட்டுமா?
ஆ
கொடுக்கட்டுமா?
அட பாய்ங்க குத்தாண்டி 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 குத்தாண்டி.
என்னங்க ஒரு முத்தெல்லாம் பத்தாதுங்க, எனக்கு இன்னொரு முத்தமும் வேணுங்க.
என்ன பிறகு இன்னொன்று வேண்டுமா?
ஆ
அப்படியே நோண்டி விடுறா பாரு.
என் கணவனுக்கு இன்னொரு முத்தம் வேண்டுமா?
சீக்கிரமா கொடுங்க.
கனகவல்லி, இன்னொரு முத்தத்தை நான் கொடுக்க போகிறேன்.
ஆ
கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா?
கொடுங்க.
கனகவல்லி,
நேத்துக்கு என் மனைவி ஒண்ணுமே தொட மாட்டியே.
என்னங்க
இனி முதல் கொண்டு நாம் இருவரும் ஒரே ஒரு நொடி கூட பிரியக்கூடாது.
சத்தியமா நான் தான் நாராயண நாராயண.
யார் நினைச்சாலும் நம்மளை பிரிக்கவே முடியாதுங்க.
கனகவல்லி, உன் இமையிலிருந்து ஒரே ஒரு முடி விழுந்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்.
என்னங்க
என்னங்க
என்னடி?
என்னங்க
என்னம்மா?
அத்தா,
என்னடி?
அத்தான்
என்னம்மா?
ஓய தர கொஞ்சம்,
என்னடி?
மாமா.
ஓய பட்டு கொஞ்சம்,
என்னடி?
என்னங்க
என்னம்மா?
ஓய மாங்கா கொஞ்சம்,
என்னடி?
என்னங்க
ஓய கருப்பு கொஞ்சம்,
என்னடி?
என்னங்க?
கொஞ்சம் அம்மா.
ஏய், உனக்கு என்ன வேணும் போ? உனக்கு என்ன வேணும்?
இல்ல அங்க போறதா இங்க வந்தா நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறான் பாரு. என்னம்மா அங்க என்ன?
ஏய், உனக்கு என்ன வேண்டும் இப்பொழுது? என்னது?
அவ கர்ப்பமா இருக்கிறான்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறீங்களா?
அளவில்லாத சந்தோஷம். இதுல என்ன?
அந்த கர்ப்பத்தில் தான் எனக்கு சந்தேகம் பிறந்து விட்டது அத்தா.
ஏய் கத்திரை, என்ன வார்த்தை உரைக்கின்றாள்? அவர் யார்? என்னுடைய மனைவி. பத்தினி என்றால் என் மனைவி தான் சொல்ல வேண்டும். ஏன் உத்தமி என்றால் என்னுடைய மனைவி தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட என் பத்தினி தெய்வத்தை பார்த்து இப்படி சந்தேகப்படுகிறாயே, உன் புத்தி அல்லவா காட்டிவிட்டாய்.
போது நிறுத்துங்கள் அத்தா. நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நன்முறையில் யோசித்து பார்த்தால் உங்களுக்கு நீங்க கானகத்திற்கு வந்து எத்தனை நாள் ஆகுது?
என்ன? நான் கானகத்துக்கு வந்து 9 மாதங்களாகியது.
இவ கர்ப்பமா இருக்கிறத
என்னுடைய மனைவியை 9 மாத கர்ப்ப. இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
நீங்க அங்க வந்து 9 மாசம் ஆகுதுன்னா இவ எப்படி 9 மாசமா இருக்கு?
அவ கலப்பு பண்றா.
கச்சிலை, என்ன சொல்லுகிறாய்?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் நீங்கள் கிடையவே கிடையாது அத்தா.
அவ பேசி கேட்காத.
கச்சிலை,
ஒண்ணு, அவ வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் இந்த ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவரா
அப்படி சொல்லாத கச்சிலை.
துணைத் தலைவராக இருக்கலாம், இல்ல வார்டு மெம்பரா இருக்கலாம், இல்ல கவுன்சிலரா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
வேண்டாம் வேண்டாம் கச்சிலை, அப்படி சொல்லாத கச்சிலை.
நாட்டாமக்காரர் 4 பேர் சுத்தி சுத்தி வந்துக்கிறாங்க, அவங்கள கூட இருக்கலாம்.
கச்சிலை, என்ன சொல்கிறாய்?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யார் என்று கேட்டு வரக்கூடிய அத்தனை உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது.
அப்படியா?
நீங்கள் தொட்டுதாலி கட்டிய மனைவி அல்லவா?
உண்மைதான்.
நீங்கள் சென்று கேட்டால் உண்மையை உரைப்பார்.
அப்படியாகட்டும், ஆகட்டும்.
பார்த்து பக்குவமா கேட்டுவாங்க. ஆனா நான் சொல்லிட்டு சொல்லிட்டு அச்சுருக்கு வச்சிருப்பாரு.
இல்லை இல்லை, ஒரு பொழுதும் அப்படி செய்ய மாட்டேன்.
பொம்பளை பாவம் நம்மளுக்கு வேணும்.
அப்படித்தான்.
என்னங்க நான் சொல்லிட்டு அச்சுருக்கு வச்சிருப்பாரு.
என்ன? ஐயோ, ஒரு பொழுது அப்படி செய்ய மாட்டேன்.
பொம்பளை பாவம் நம்மளுக்கு வேணாம்.
ஆகட்டும்.
என்னங்க நான் சொல்லிட்டு அச்சுருக்கு வச்சிருப்பாரு.
என்ன ஏண்டி அடிச்சுட்டு போற சொன்னேன்? ஏதோ அவள் மீது உள்ள அக்கறை சொல்றான்னு நினைத்தேனே, மீண்டும் மீண்டும் சொல்லி என்ன நடிக்க சொல்லுகிறாயா?
ஐயோ, இந்த நாட்டு மன்னவர் தான் தொட்டுதாலி கட்டிய மனைவியை கை கொண்டு அடித்து விட்டார் என்று அவர் சொல்லுக்கு நீங்கள் ஆளாக வேண்டுமா?
உண்மையாக ஆகட்டும் ஆகட்டும்.
நீங்க நல்லா இருக்கணும், அதான் நீங்க நல்லா
இல்லை இல்லை, அழ வேண்டாம், அழ வேண்டாம்.
பார்த்து நான் சொல்லிட்டு அச்சுருக்கு, நான் சொல்லிட்டு அச்சுருக்கு வச்சிருப்பாருங்க.
ஆகட்டும் அடி.
ஏய் தேவடியா, வாடி உள்ள.
என்னப்பா 3 மணி?
நவுறு குழந்தை கூட கேட்கும்.
ஆண்டவா, என்னுடைய மனைவி கனகவல்லி கர்ப்பமாக இருப்பதை நினைத்து அளவில்லாத சந்தோஷம் அடைந்தேனே. அந்த சந்தோஷம் ஒரு அரை மணி நேரம் நிற்கவில்லையே. சரி, இதற்கெல்லாம் காரணம் யார் என்று என் மனைவி அழைத்து கேட்டால் தெரிந்து கொள்ளலாம். கனகவல்லி, சத்தியம்.
என்னங்க அந்த விருந்தினர் வந்துட்டாங்களாங்க?
கனகவல்லி, விருதினை பற்றி பிறகு கூறுகிறேன்.
என்னங்க
நான் குறித்து ஒரு விஷயத்தை கேட்கப் போகிறேன்.
என்னங்க விஷயம்?
கனகவல்லி, நாம் இருவருக்கும் திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகியது?
என்னங்க 25 ஆண்டு காலம் ஆகிறது.
இந்த 25 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு நேரத்தில் நான் உன்னிடம் மறைத்திருக்கிறேனா?
இல்லையங்க.
அப்படி என்றால் இப்பொழுது ஒரே ஒரு கேள்வி உன்னை நான் கேட்கப் போகிறேன்.
என்னங்க ஒரு கேள்வி என்ன, 1000 கேள்வி கூட கேளுங்களத்தான்.
அப்படியா கனகவல்லி?
ஆமாங்க. என்னங்க
நான் காட்டுக்கு சென்று எத்தனை மாதங்களாகியது?
9 மாதம் ஆகிறது.
உண்மைதானே?
ஆமாங்க.
நீ கர்ப்பமாக இருப்பது எத்தனை மாதம்?
9 மாதம்.
நான் காட்டுக்கு சென்று 9 மாதங்களாகியது. நீ கர்ப்பமாக இருப்பது 9 மாதம் என்கிறாய்.
இதுல என்னங்க சந்தேகம்?
அப்படி என்றால் இந்த கருவுக்கு காரணம் யார்?
அப்படி என்றால் அத்தான், நீங்கள் தொட்டு தாலி கட்டிய மனைவி கனகவல்லியை பார்த்தா இப்பேற்பட்ட வார்த்தையை கேட்கின்றீர்கள் அத்தான்.
கனகவல்லி, உன்னைதான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன்.
என்னங்க
இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யார்?
அத்தான், உங்களுக்கு நினைவிருக்கின்றதா இல்லையா?
என்ன?
நமக்கோ திருமணமாகி 25 ஆண்டு காலமாகிய குழந்தை பாக்கியம் இல்லை.